விவசாயத்தில் வருமானமாக கிடையாதுங்க. விவசாயம் கணக்கு போட்டு பார்த்தா அது வந்து கட்டாத தொழிலாக தாங்க இருக்குது. அப்புறம் போட்டு அதை போட்டு ஏன் மல்லு கட்டுறீங்க, விட்டுட்டு வாங்க. நாங்கள் வந்து வளமான வருமானம் தரத்துக்கு எத்தனையோ தொழில் இருக்குது, ஒரு தொழிற்சாலை ஆரம்பிங்க, பண்ணுங்கள். ஐடி படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போங்க, சம்பாதிங்க.
ஐயா அப்ப சோத்துக்கு என்னங்க பண்றது?
அவங்ககிட்ட நம்ம கேட்கணும், இயற்கை விவசாய உணவு எனக்கு கொடுங்க, நான் வழிக்கு வரேன்னு சொல்லணும்.
சோத்துக்கு வெளியேருந்து வாங்கிக்குவோம்.
ஐயோ,
இப்போ கனடாவில் இன்னைக்கு காலையில் தான் பேசிட்டு வந்தேன். கனடாவிலேருந்து நமக்கு வந்து பச்சை பயிர் இறங்குது, அப்புறம் பிரேசிலேருந்து துவரை வருது. இப்படி அது நம்மளோட சீப்பாக கிடைக்கிது,
எனக்கு இயற்கையாக கொடுங்க உணவுப் பொருள், நான் வரேன் வழிக்கு.
பிற்காலத்துல அவங்களும் அதே மாதிரி நினைச்சிட்டாங்கன்னா?
சீப்பாக கிடைக்கிது. இப்போ
எனக்கு சீப்லாம் வேணாம், எனக்கு இயற்கையான உணவு தான் வேணும்.
இல்லை அப்படி யாரும் கேட்கலையே. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் போய் நீங்கள் சந்தைப்படுத்துகிறீங்களே, இப்போ ஐயா நாகராஜன் இருக்கார், இவர் வந்து அரிசி கொடுக்குறாரு, இது சிறந்த அரிசி 80 ரூபா கொடுங்கன்னா யாரும் கொடுக்குறதில்ல, அதில் 70 ரூபா தரியா அப்படின்னு தான் கேட்குறாங்க.
அந்த விலையை கேட்கணும்.
அவருடைய அனுபவத்தை கேட்டிங்கன்னா சொல்லுவார். ஆக இப்போ பொதுவாக இயற்கை அரிசி அப்படின்றக்காக கூடுதல் கொடுத்து யாரும் வாங்க தயாராக இருக்காங்களா?
இல்லை,
நீங்கள் தான் எல்லாருமே அதில் சந்தையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்காங்களா யாராவது?
விலையை பார்த்து தான் வாங்க.
விலையை பார்த்து தானே வாங்குறாங்க.
இல்ல, மிக குறைவு, மிக குறைவு.
எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ்நாடு முழுக்க கூடிய ஆர்கானிக் ஷாப்புலாம் பண்ணுறவங்களோட நான் பேசுகிறேன், அவங்களோட உறவுல தான் இருக்கிறேன். ஏன் அங்கே சார் விலை கூட்டுறீங்க, குறைச்சி தான் கொடுங்களேன் அப்படின்னு தான் கேட்குறாங்க எல்லோரும்.
செலவு குறையுது உங்களுக்குன்னு கேட்குறாங்க.
அப்படி தான் சொல்கிறாங்க. யாராவது நீங்கள் கஷ்டப்படுறீங்களே, இவ்வளவு போட்டு பண்ணுறீங்களே, உங்களுக்கு விளைச்சல் கம்மியாக தானே இருக்குது, கொஞ்சம் கூடுதலாக விலை வச்சு கொடுங்கன்னு யாரும் கேட்டதில்லை.
சார், அந்த புரிதலை ஏற்படுத்தாது நம்ம தவறு தானே.
என்னங்க?
அந்த புரிதலை வந்து நுகர்வோருக்கு ஏற்படுத்தாது நம்ம தவறு.
ஆமாம்.
இல்லைங்க.
இல்ல, அதுல வரக்கூடிய ஒரு முக்கியமான இது என்னன்னாங்க ஐயா, நம்ம சொல்லும் போதே இயல்பாவே இதுல வந்து உழைப்பு குறைவு, இதுல வந்து மற்ற இது உரம் போன்ற இது வந்து நம்ம செலவு குறைவு, இதெல்லாம் நம்ம சொல்லிடுறோம்.
ம் ம் ம்
இதுல என்னென்ன வகையில இது வந்து மாறுபட்டது, வேறுபட்டது, உழைப்பு அளவுல இருந்து பொருள் செலவுல இருந்து எல்லா விதத்திலையும் குறைவானதுன்னு சொல்லிடுறோம்.
ம்
சொல்லிட்டு நம்ம ஒரே ஒரு இது என்ன சொல்றோம்னா, இதனுடைய அரிசியை மட்டும் வச்சு இது வாழ்நாள் கூட இது 180 நாள் அரிசி, அப்போ நாங்கள் ஒரு போகம் தான் எங்களால் பண்ண முடியுது, அல்லது அதிகபட்சம் 2 போகம் தான் பண்ண முடியுது, இதுக்குள்ளார மற்றவங்களாம் 4 போகம் பண்ணிடுறாங்க, நாங்கள் இது வச்சு நாங்கள் இது பண்ண வேண்டியது அப்படின்னு ஒரு பதில் தான் நம்மளால சொல்ல முடியுது.
ம் ம்
மற்ற அனைத்து வகையிலுமே இதை விட செலவு குறைவானது, இதுல எங்களுக்கு நாங்களே தயாரிச்சுக்கிறோம், உரத்தை நாங்களே தயாரிச்சுக்கிறோம், பூச்சி விரட்டை நாங்களே தயாரிச்சுக்கிறோம், நாங்களே இதற்கான அனைத்து இது நீர் மேலாண்மை முதற்கொண்டு எல்லாமே நாங்கள் சிறப்பாக பண்ணைக்குட்டை வச்சு நாங்களே குறைந்த நீர்ல கூட வரக்கூடிய வாடன் சம்பா மடுமுழுங்கி இருக்கு அப்படின்னு நாம தான் அவங்களுக்கு சொல்றோம்.
ம் ம்
அப்போ அவங்க அந்த கேள்வியை திருப்பி அதுல இருந்து தான் அவங்க அந்த கேள்வி வைக்கிறாங்க. அப்போ எந்த செலவு குறைவான ஒரு வேளாண்மையிலிருந்து நீங்க எப்படி செலவு அதிகமான ஒரு விளைபொருளை கொடுக்குறீங்க அப்படின்றது தான் அவங்களோட கேள்வி.
அதை நானும் கேட்குறேன் உங்கள்கிட்ட. அதே கேள்வியை நானும் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
இல்ல, விளைச்சல் அதிகமான ஆள்லாம் இருக்கிறாங்க.
ஐயா, இது வந்து இயற்கை வேளாண்மை விளைபொருளுக்கு விலை குறைக்கிறது மட்டும் இல்லை.
ஆ
பொதுவாக இப்போ நானே என்ன நினைச்சேன்னா, வாங்கும்போது கேட்பேன், விற்கும்போது கூடுதலாக கொடுக்க மனநிலை இருக்கு.
சீப்பாக இருக்குது. ஆ ஆ
அது இயற்கை விளைபொருள் மட்டும் எந்த பொருளாக இருந்தாலும் அந்த மனநிலை அது அதான் மனசுக்குள்ளே.
அப்படி தான் சந்தை இயங்குது. அதை மார்க்கெட் டைனமிக்ஸ் அதான் சொல்லுவாங்க. அப்போ அந்த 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 இயக்கத்தில் நம்ம எப்படி வந்து எதிர்கொள்வது?
நம்ம பொருளுடைய சிறப்பை நம்ம வந்து எடுத்து நிறைய
ம்
மார்க்கெட்லயே ரெண்டு பொருளும் கிடைக்குது. ஒரு பொருள் 40 ரூபாய்க்கு அரிசியும் கிடைக்குது, இன்னொரு பொருள் 80 ரூபாய்க்கு கிடைக்குது.
ம் கிடைக்கிது.
ஸோ பொதுவாக மக்கள் வந்து அந்த சந்தை மைண்ட் செட் இருக்கும்போது எனக்கு 40 ரூபாய்க்கு ஒரு பொருள் கிடைக்கும் போது எனக்கு அது சீப்பாக இருக்கும்போது நான் எதுக்காக இந்த 80 ரூபாய் கொடுத்து வாங்கணுன்ற அந்த மனநிலை தான் இருக்குது.
ஆ அந்த ஒரு மனநிலை வருது. ம்.
அப்போ இந்த மாற்றம் வந்து வெறும் ஒரு குறிப்பிட்ட 10% பேர் மட்டும் இயற்கை விவசாயம் பண்ணி அந்த 80 ரூபாய் அரிசியை உருவாக்குறதுக்கு அரசு வந்து முன்னெடுப்பு சில செய்யணும். சிலதெல்லாம் அரசுட்டையும் ஒரு பொறுப்பு இருக்குது. இது இப்போ சிக்கிம் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டேட் முழுக்க it is an organic ஸ்டேட்னு ஆயிருது.
இல்லை, அது என்னென்னா அந்த சூழல் வேறு. இப்போ அங்கே வந்து இயல்பாகவே டிஃபால்ட் ஆர்கானிக் தாங்க. சிக்கிம் வந்து இவங்கெல்லாம் புதுசாக போய் ஆர்கானிக்கெல்லாம் பரப்பிலாம் நம்மளை மாதிரி செய்யலாம் இல்லை. அந்த அந்த மாநிலம் இயல்பாகவே ஒரு மலைப்பகுதியாக சேர்ந்ததுனால அங்கே அந்த ரசாயன உரங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான சிரமங்கள் இருக்கிறதுனால இயல்பாகவே அது வந்து கிட்டத்தட்ட 80 அப்படி தான் நினைக்கிறேன். நம்பி சட்டை கரெக்டாக சொல்லுவார். 80 விழுக்காடு வந்து இயல்பாகவே இருந்தது தான். ஒரு 10 விழுக்காடு 15 விழுக்காடு தான் அங்கே வந்து இவங்க சில சட்டங்கள் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அது தமிழ்நாட்டுக்கு பொருந்துமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்வி. அப்போ அரசு வந்து நீங்கள் வலியுறுத்தணும், அரசை வந்து நகர்த்தணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய லாபி வேணும். அது நம்மளால் செய்ய முடியுமா? நம்ம இப்போ 40 பேர் உட்காந்துக்கிட்டு செஞ்சிட முடியுமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி.
இல்ல, அந்த லாபியை கூட நம்ம துவங்கி இருக்கிறோமா அப்படின்றத தான் நான் வைக்கிற கேள்வி. எங்கேயாவது நம்ம அந்த அரசை நோக்கியோ இல்ல அரசு பாலிசி மாற்றம் நம்ம பண்ணவே தேவையில்லை.
இல்லை, பண்ணியிருக்கோம். நம்ம இல்லை தொடர்ந்து நம்ம 10-30 ஆண்டுகளாக ஆர்கானிக் ஃபார்மிங் பாலிசிக்காக போராடி இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கொண்டாந்து வச்சுருக்கோம். அது வேறு. அது வந்து ஒரு இயக்கமாக செய்யாமல் கொஞ்சம் பேர் சேர்ந்து செஞ்சதுன்னு வச்சுங்களேன், அது இருக்கட்டும். நான் கேட்குறது என்னென்னா, இதெல்லாம் போய் சொல்லிவிட்டு ஒரு விவசாயியை வந்து நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு வான்னு சொன்னால் வருவானா? என்றைக்கு நீங்கள் பாலிசி மாற்றிட்டு வர்றது, நான் அன்றைக்கி வரேன் சார், அது வரைக்கும் பேசாமல் என்னை விட்டுருங்க அப்படி தான் சொல்லுவாங்க. இயல்பாகவே வந்து ஒரு நடைமுறை சார்ந்து இந்த இதுக்குள்ளே வந்தோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறத எப்படி நம்ம கொண்டு போகிறதுன்றதை நமக்கு
அவங்களுக்கு வந்து சார் வந்து லாபம் கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும், அங்கீகாரம் கிடைக்கணும். இதெல்லாம் கிடைச்சா எல்லாம் வந்துருவாங்க.
அந்த மாதிரி
அதுக்கான வழியை நம்ம
இல்லையே,
அதுக்கு அந்த இடத்துல
தான் உருவாக்கி தரணும்.
உங்களுக்கு மார்க்கெட்ல கெமிக்கல் ரிலேட்டட் இன்புட்ஸ் கிடைக்கிற வரைக்கும் எல்லாரையுமே இதுல கொண்டாடுறது முடியாது.
நம்ம நிற்கிறோம். ம் முடியாது.
ஏன்னா அது வந்து ஒரு பக்கம் மேனுஃபேக்சர் பண்ணி டம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கெமிக்கல்ஸ் வந்து ஈஸியா கிடைக்குது, போறாங்க, எடுத்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி விவசாயிகளும் மாறிட்டாங்க.
ம்
போனோமா கொண்டு வந்தோமா டம்போ, யார் உட்காந்து அந்த சாணியை கரைச்சிக்கிட்டு அதை தொழாவிக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற இதெல்லாம் இருக்குது.
ம்
அப்போ அந்த அந்த there is an imbalance இருக்குது சொசைட்டில.
ம்
அந்த இம்பேலன்ஸ் எப்படி நம்ம செட் ரைட் பண்ண முடியும்?
சரி, இதை நல்ல பாயிண்டில் வந்து முடிச்சிருக்கோம். பிரியா, அதுக்கப்புறம் எழுதிட்டிங்களா?
எழுதிட்டேன்.
நீங்கள் திரும்ப சொல்லணும் எனக்கு. நான் இதை அழிக்க போகிறேன், திரும்ப எனக்கு.
ஐயா ஏதோ சொல்கிறேன்.
சொல்லு.
கால் வந்துருக்குது, அதனால தான் யாரும்
எழுதிட்டிங்களா?
எழுதிட்டேன் எழுதிட்டேன்.
சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
கால் எனக்கு வந்துருக்கு, அதனால தான் யாரும்.
இங்கே வந்துடுறீங்களா ஐயா?
நான் கேட்கணும், கொஞ்சம் சத்தமா தெரியல நமக்கு. இதுல இப்போ ஒரு கருத்து மட்டும் பதிவு பண்ண விரும்புறேன். ஏன்னா அவங்க பேசுனதுனால உங்களுக்கு ஒரு இயக்கமா என்ன செய்ய முடியும்னு வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா பாமையன், I want to address Pamaiyan because our convince பண்ணுவாருன்னு நம்புறேன் நான். என்னன்னு கேட்டீங்கன்னா, சார் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கேட்டுதான் இருக்கீங்க.
நீங்கள் பேசுங்க, நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆ
அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல நீங்க பெஸ்டிசைடும் சைட் பை சைடு தான் ஆர்கானிக் ஃபார்மிங். நான் ராஜேந்திர ஐயா கிட்ட அடிக்கடி கேட்குற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஃபார்மரால ஐசோலேட் பண்ண முடியுமா? எந்த அளவுக்கு அந்த மருந்து நஞ்சு இல்லாத விவசாயத்தை நஞ்சு உடைய ஒரு சூழ்நிலையில அவங்க உருவாக்கும் பொழுது அது பிரித்தெடுக்கக்கூடிய சக்தி அங்கே தான் நீங்கள் பிகின் பண்ண முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது ஆப்ரேஷனல் சுற்றி பெஸ்டிசைடு இருக்கிற ஒரு ஃபார்ம் நடுவில் நீங்கள் எப்படி சேலஞ்ச், ஏன் அது முக்கியம்னா.
சரி, இப்போ இருக்கட்டும். இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு இயக்கம் தான் அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியும். அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்களே அதை வாங்குவாங்க, அந்த பொருளை வாங்குவாங்க, அந்த பொருளுக்கு சந்தை மதிப்பு கூட்டுவாங்க. அப்புறம் இயக்கத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு அறம் வரும், ஒரு மொராலிட்டி, ஒரு நெறிமுறை வரும். நம்ம தப்பு பண்ணக்கூடாது, நம்ம செய்கிற முறையில் வந்து ரசாயனம் போடக்கூடாது, இந்த மாதிரி நம்முடைய நுகர்வோருக்கு அல்லது நம்முடைய உறுப்பினருக்கு தப்பான பொருள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எத்திக்ஸ், ஒரு அறம் வரும். ஆக எப்படி பார்த்தாலும் அந்த தீர்வு என்னவாக இருக்குன்னா ஒரு இயக்கமாக தான் இருக்குது. சரி, இயக்கமாக மாறுவதற்கான சில அடிப்படை தேவைகளும் நம்மகிட்ட வளர்த்துக்கணும். திறமைகளை வளர்த்துக்கணும், பண்புகளை வளர்த்துக்கொள்ளணும், அதே போல் நம்முடைய நடைமுறைகளை மாற்றிக்கொள்ளணும். அந்த அடிப்படையில் இப்போ முதல்ல நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் பார்த்ததில் இப்போ இந்த சமூக சிக்கல்கள் அப்படி பார்க்கும்போது நம்மகிட்ட தான் தொடங்கணும். அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறத விட நம்மகிட்ட தான் அது தொடங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருடைய இது ஒரு சின்ன ஆய்வு, ஒருத்தர் ஜோஹரி அப்படின்றவர் கண்டுபிடிச்ச ஒரு முறை தான். என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு 4 வகையான மன பாங்குகள் இருக்கும், மன பிரிவுகள் இருக்கும். ஒன்று என்ன அப்படின்னா, கேட்குதா நான் பேசுகிறது? உங்களுக்கு தெரிஞ்ச பகுதி இருக்கும் நம்ம மனசுக்குள்ளே. என்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி நம்பி சாருக்கு தெரியும். இந்த 2 பகுதியும் 2 பேருக்கும் தெரிஞ்ச ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான பகுதி இது ஒன்று இருக்கும் கட்டாயமாக. அப்புறம் எனக்கு என்னை பற்றி தெரியும், ஆனால் இன்னொரு உலகம் இருக்குது, அவருக்கு தெரியாது. இது இன்னொரு பகுதி. சரிங்களா? நான் சொல்ல புரிஞ்சுதா? புரியலைன்னா திரும்ப கேட்டுருங்க. மூணாவது என்ன அப்படின்னா, என்னை பற்றி அவருக்கு தெரியும், ஆனால் எனக்கே என்னை பற்றி தெரியாது. சில கேரக்டர்ஸ், சில குணங்கள், சில தன்மைகள் தெரியாது. அது ஒரு மூணாவது பகுதி. இன்னொரு பகுதி அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஒரு இருண்ட பகுதி இருக்குது. இப்படி 4 பகுதிகள் கொண்டது தான் ஒரு மனோநிலை அப்படின்னு ஆய்வு செய்கிறாங்க.
அப்போது இந்த 4 பகுதிகளை நாம் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கையாளுறோமோ அதுதான் வந்து ஒரு இயக்கத்துக்கு ஒரு தனிநபருக்கான வெற்றி. இப்போ ஒரு நட்பு எப்படி உருவாகும் அப்படின்னா, இந்த பகுதியை நீங்கள் குறைச்சிட்டே வரணும். இது வந்து கிட்டத்தட்ட இங்கே இருக்கிறத இங்கே கொண்டு வந்துட்டீங்க, இது பெருசாகுது அல்லது ரெண்டும் சேர்ந்து உருவாகுது அப்படின்னா, இப்போ நான் அப்படின்னு இருக்கிறோம், நீ அப்படின்னு இருக்கிறீங்க, நாம் அப்படின்னு, இந்த மூன்றையும் எப்படி இணைக்க போகிறோம் அதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியது. இந்த அளவுக்கு போக முடியுமா அப்படின்னா 100க்கு 100 முடியுமான முடியாது. இந்த மாதிரியான ஒரு வட்டத்தை நீங்கள் கற்பனை பண்ண முடியாது. ஆனால் இதை நோக்கி நம்ம போகலாம். அப்போ கிட்டத்தட்ட ஒருத்தரை ஒருத்தி ஒருத்தர் புரிந்து கொள்வது, நம்முடைய கருத்துக்களை அவங்களோட பேசுகிறது, அவங்க கருத்துக்களை நாம் பேசுகிறது, ரெண்டு பேரும் ஒரு லெவலுக்கு வரும். இப்போ நம்ம காலையில் பேசணும் பார்த்தீங்களா, தம்பி சொன்னாங்க பாருங்கள், இந்த மாதிரியான எது உண்மையான வளர்ச்சி அப்படிங்கிற கேள்விகள் எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். இப்போ ரெண்டு பேரையும் நம்ம விவாதம் செய்து அதை நம்ம ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும். அப்போ இயக்கமாதலில் ஒத்த கருத்து உள்ளவர்களை உருவாக்குவது ஒரு வகையான முறை. இப்போ அந்த முறையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம பேசுகிறது, நம்ம செயல்படுறது, இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே எதுக்கு அப்படின்னா, ஒரே கருத்து உள்ளவர்களாக நாம் கிட்டத்தட்ட 100க்கு 100 மாற முடியாது. ஆனால் இந்த அளவுக்கு போகலாம். இந்த அளவுக்கு போக முடியுமான்னு எனக்கு தெரியல. அப்படி தானே? இந்த அளவுக்கு போயிடலாமா? போகிறது கொஞ்சம் சிரமம் தான். அதெல்லாம் ரொம்ப ஒரு உட்டோப்பியா, கற்பனை உலகம். ஆனால் இதை நோக்கி போகலாம் இல்லையா? ஆனால் இப்படி இருந்தோம்னா நம்ம இயக்கமாக ஆகுவோமா? ஆக முடியாது. அப்போ இதை நோக்கி போகிறதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும். அதுதான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தது. இப்போ அந்த அடிப்படையில் நம்ம அடுத்த கட்டமாக இதை நோக்கி போவதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்து நம்ம செய்ய வேண்டியது. அதை நம்ம வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் மூலமாக செய்வோமா? ஒரு சார்ட் மாதிரி கொடுத்து அப்படி செய்வோம். சரி.
அந்த பையன்
இப்போ இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. இந்த போட்டதில் இந்த படத்தில் உங்களுக்கு ஏதாவது ஐயப்பாடு இருக்குது அல்லது புரியலை அப்படின்னா கேட்டிங்கன்னா திரும்ப நமக்கு சொல்லலாம், அந்த சார்ட் வர வரைக்கும். அதாவதுங்க, ஒரு மனதில் தனி மனிதனுக்கு 4 பகுதிகள் இருக்குது. நம்ம சைக்காலஜிக்கலாக அனாலிசிஸ் பண்ணியிருக்காங்க இதை. இந்த 4 பகுதியில் எனக்கு என்னை பற்றி தெரிந்த பகுதி, எனக்கு உங்களை பற்றி தெரிந்த பகுதி. இப்போ ரெண்டு பகுதியும் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச பகுதி இருக்குது. ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் என்னென்னா, எனக்கு என்னை பற்றி தெரியும், ஆனால் உங்களுக்கு என்னை பற்றி தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திரைப்படம் பார்த்துருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்து நானும். ஆனால் உங்களை விட்டு நான் ஒரு சினிமா போயிருப்பேன். அப்போ எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இன்னொரு பகுதி இருக்குது என்னென்னா, எனக்கு என்னை பற்றி தெரியாது, ஆனால் உங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு பகுதி. மூணாவது பகுதி ரெண்டு பேருக்கும் தெரியாது, அப்படி ஒரு பகுதி இருக்குது இல்லைங்களா? இந்த 4 பகுதிகள் கொண்டது தான் ஒரு மனம். இப்போ இதில் எந்த அளவுக்கு நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கமாக எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சதை அதிகப்படுத்துகிறோமோ, அந்த பரப்பளவை அதிகப்படுத்துகிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு நட்பு வட்டம் அதிகமாகும், அல்லது நண்பர்கள் அதிகமாவாங்க, அல்லது நம்ம வந்து இயக்கமாக மாற முடியும். அதனால தான் இப்போ நான், நீ, நாம் அப்படிங்கிற 3 இடத்துல இருக்கிறோம் நம்ம. இப்போ என்ன நடக்குதுன்னா இதான் நடந்துக்கிட்டு இருக்குது இல்லையா நடைமுறையில். அப்படி தான் நீங்கள் சொன்னீங்க காலையில், நான் சொன்ன வச்சு தான் எழுதியிருக்கிறேன், புதுசாக ஒன்றும் எழுதலை. இப்போ நம்ம காலையில் என்ன பேசினோம், பிரியா என்ன சொன்னாங்க, நிறையா அமைப்புகள் அங்கங்கே இருக்குது, அங்கங்கே இருக்கிறாங்க, ஆனால் தனித்தனியாக இருக்கிறாங்க, அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ இதை நோக்கி நம்ம அங்கே போகணும், போனால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். அப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை நோக்கி நகர்வதற்காக என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க, நான் சொல்லலை, நீங்கள் தான் அடுத்து சொல்ல போகிறீங்க. அதுக்கு தான்
காந்தி எப்படி சார் இருந்தாரு? காந்தி எப்படி இருந்தாரு இதுல?
காந்தி ரொம்ப வெளிப்படையாக இருந்தார். அவருடைய வெற்றி என்னென்னா டிரான்ஸ்பரண்ட்டாக நடந்துக்கிட்டார். அது என்ன சொன்னாரோ அதை செஞ்சார். கிட்டத்தட்ட மற்ற அந்த தான் நேற்று நம்ம சாரோட பேசிக்கிட்டு போது அவர் ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணுறான், ஒரு பத்திரிக்கையாளன் வந்து அவர்கிட்ட கேட்கும் பொழுது, நீங்கள் என்ன சமூகத்துக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, my life is my message அப்படிங்கிறார். என்னுடைய வாழ்க்கை தான் இந்த சமூகத்துக்கு நான் விட்டு போகிற செய்தி அப்படின்னு சொல்லி அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கங்க அப்படிங்கிறார். இப்போ அவரை வந்து கொலை பண்ண போகிறாங்கன்னு தெரியும் அவருக்கு, அதாவது திட்டமிட்டுட்டாங்க, 2-3 தடவை முயற்சி பண்ணுறாங்க, அவருக்கு தெரியுது. ஆனால் எந்த பாதுகாப்பையும் அவர் எடுத்துக்கல. அவர் வந்து இயல்பாக நிராயுத பணியாக தான் போனார். அவருக்கு கவச உடைகளோ அல்லது இப்போ நம்ம இதிலேருந்து பேசுகிறாங்க பாருங்கள், 26ஆம் தேதி ஜனவரி 26 அல்லது ஆகஸ்ட் 15 பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய கண்ணாடி இதெல்லாம் போட்டுட்டுலாம் வந்து அவர் போகலை, ரொம்ப இயல்பாக தான் போனார். அதனால் சுட்டுட்டாங்க. ஆனால் அது வந்து அவர் கவலைப்படலை, மரணத்தை பற்றி அச்சம் இல்லாமல் இருந்தார். அது ஒரு நம்ம அவர்கிட்ட தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ மக்கள் அவர் பின்னாடி அணி அணியாக திரண்டாங்க. அதுதான் அவருடைய வெற்றி அப்படின்னு நான் பார்க்குறேன்.